அனைவருக்கும் வணக்கம். தமிழச்சி அனுசூயா கற்பது தமிழிலிருந்து. இந்த பதிவில் நாம் காண இருப்பது டெஸ்கிரிப்டிவ் டைப் கொஸ்டின்ஸ். அதில் மாதிரி வினாத்தாளாக இலக்கணம் பார்த்து வருகின்றோம். அதன்படி இன்றைக்கு இரண்டாவது வினாத்தாள் காண இருக்கின்றோம். இப்ப முக்கியமான வினாக்கள் இருக்கின்றன. வீடியோவை முழுமையாக பாருங்கள். நன்றி. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தொல்காப்பியத்தை அடிப்படையாக கொண்டு எழுந்த நூல்கள் யாவை? முதல்ல வினாக்கள் என்னென்னு பார்த்து விடுவோம். குற்றியலுகர புணர்ச்சி குறித்து நும் கருத்துக்களை வரிசைப்படுத்துக. கற்பிற் பிரிவு அறுவகைத்தே இவற்றுள் ஒன்றனை விளக்குக. தமிழ் சொல் அகராதி பற்றி குறிப்பு வரைந்து அதன் சிறப்புகள் மூன்றை தருக. பெயரின் பொது இலக்கணம் குறித்து ஆராய்க. சரிங்களா? இப்போ ஒவ்வொன்றிற்கான விடைகள் எவ்வாறு எழுதலாம்? ஒரு பக்க அளவிலான விடைகள். ப தொல்காப்பியத்தை அடிப்படையாக கொண்டு எழுந்த நூல்கள் யாவை? பார்த்தீங்கன்னாக்கும் எழுத்து சொல் ஆகிய அதிகாரங்களை அடிப்படையாக கொண்டு நன்னூல் நேமிநாதம் என்னும் நூல்கள் தோன்றின. அடுத்து சொல் அதிகாரத்தை மட்டும் அடிப்படையாக வைத்து பிரயோக விவேகம் மற்றும் இலக்கண கொத்து ஆகிய நூல்கள் தோன்றின. பொருள் என்று பார்த்தோமானால் அகப்பொருள் புறப்பொருள் என்று இரண்டாக பிரிப்போம். அதன்படி அகப்பொருள் அடிப்படையாக கொண்டு எழுந்த நூல்கள் இறையனார் அகப்பொருள் மற்றும் மாறன் அகப்பொருள் ஆகிய இரண்டு நூல்கள். சரிங்களா? இதுல வந்து குறிப்பா பார்த்தோமானால் மூன்றாவதாக நம்பி அகப்பொருள் தோன்றியது. அதையே அடுத்து களவியல் காரிகையும் தோன்றியது. இவற்றுள் இன்றைய வரைக்கும் சிறப்பாக பேசப்படுகின்ற நூல் நம்பி அகப்பொருள். சரிங்களா? அடுத்தது புறப்பொருள் அப்படின்னு சொல்லி பார்த்தோமானால் இரண்டு நூல்கள் தோன்றின. அதாவது புறப்பொருள் வெண்பா மாலை மற்றும் பன்னிரு படலம் ஆகிய இரண்டு நூல்கள் தோன்றின. சரிங்களா? அடுத்து தொல்காப்பியத்தினுடைய உவம இயலை அடிப்படையாக கொண்டு தண்டி அலங்காரம் என்கின்ற நூல் தோன்றியது. இது முழுக்க முழுக்க அணி பற்றி, அதாவது முப்பத்தி ஐந்து வகையான அணிகளை பற்றி இந்த நூல் கூறுகின்றது. சரிங்களா? இந்த நூல் முதல்ல தோன்றியது என்றாலும் இதனை அடுத்து மாறன் அலங்காரம் முதலான அணி இலக்கண நூல்கள் தோன்றின. சரிங்களா? அடுத்து குற்றியலுகர புணர்ச்சி கொடுத்து கருத்துக்களை வரிசைப்படுத்துக. குற்றியலுகர புணர்ச்சி அதாவது குசுடு துபுரு ஆகிய, அதாவது வல்லின மெய்யின் மேல் ஏறிய உகரங்கள் இந்த ஆறும் நெடிலை அடுத்து, அதான் முதல் கருத்து. நெடிலை அடுத்து அதே சமயத்துல இரண்டு முதலான எழுத்துக்களை தொடர்ந்து வருகின்ற உகரம் அதுவே குற்றியல் உகரம். தன் மாத்திரை அளவு ஒரு மாத்திரை அளவிலிருந்து குறைந்து ஒலிக்கின்ற உகரம் குற்றியல் உகரம் எனப்படும். இப்ப சான்றா பார்த்தோமானால் இந்த குற்றியல் உகர புணர்ச்சி எவ்வாறு அமையும் அப்படிங்கிறது முதல்ல நம்ம சொல்லணும். அதாவது நிலைமொழி ஈற்றில குற்றியல் உகர சொல் அமைந்து வருமொழி முதலில் அ முதல் பனிரெண்டு உயிரெழுத்துக்கள் வருமானால் இந்த குற்றியலுகர புணர்ச்சியானது எவ்வாறு புணரும் என்பதை பின்வரும் சான்றின் மூலம் நாம் அறியலாம். உதாரணமாக மாசற்றார். அப்ப மாசு கூற்றல் அற்றார் இல்லைங்களா? அப்ப இப்ப குற்றியலுகர சொல் நிலைமொழியினுடைய ஈற்றில உகரம் இருக்கின்றது, வருமொழி முதல்ல அ என்கின்ற உயிரெழுத்து இருக்கின்றது. அப்ப இந்த வருமொழி முதலில் இருக்கின்ற அந்த உயிரெழுத்தின் காரணமாக நிலைமொழி ஈற்றில் இருக்கின்ற அந்த உகரமானது தான் ஏறி இருக்கின்ற மெய்யினை விட்டு விட்டு, அதாவது ஈற்று என்கின்ற மெய்யினை விட்டு விட்டு அது நீங்கி விடுகின்றது. அதன் பிறகு அது அந்த இச்சும் கூட புணர்ந்து அ என்பது புணர்ந்து மாசற்றார் என்று ஆகின்றது. பார்த்தீங்கன்னாக்கும் உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டு ஓடும் என்னும் விதிப்படி வருமொழி முதலில் அ என்கின்ற உயிரெழுத்து வந்தமையால் நிலைமொழி ஈற்றில் உள்ள இந்த உகர சொல்லானது, இந்த உகரமானது தான் ஏறி இருக்கின்ற மெய்யெழுத்து இச்சினை விட்டு நீங்குகின்றது. அடுத்ததாக உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே என்னும் விதியின்படி அது நிலைமொழி ஈற்றில் இருக்கின்ற அந்த இச்சு என்கின்ற மெய்யெழுத்தின் மேல் அ என்கின்ற வருமொழி முதல் உயிர் புணர்ந்து மாசற்றார் என்று ஆகின்றது அப்படின்னு நம்ம எழுதணும்பா தெளிவா. இந்த இரண்டு நூற்பாக்களை முக்கியமா எழுதணும். உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டு ஓடும், உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பு. உடல்னு சொன்னா மெய். இப்ப எங்கேயுமே நம்ம சித்தர்கள் எல்லாம் பார்த்துட்டோம், எங்கேயாவது உடம்பு இருந்தா என்ன செய்யும், அதுக்குள்ள உயிர் நுழைந்து அவ்வளவுதான், வேற வடிவம் எடுத்து அது உலாத்தும் அப்படின்னு நம்ம படித்திருக்கின்றோம். அதான் உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பு. அடுத்த வினா, கற்பில் பிரிவு அறுவகத்தே இவற்றுள் ஒன்றனை விளக்குக. மொத்தம் வந்து கற்பில் பிரிவு அறுவகத்தே அவை என்று கூறினாலும் என்னென்ன? பரத்தையர் பிரிவு, ஓதல் பிரிவு, காவல் பிரிவு, தூதுவையின் பிரிவு, துணைவையின் பிரிவு, பொருள்வையின் பிரிவு. இதுல நம்ம வந்து சான்றாக ஓதல் பிரிவை நாம் எடுத்துக்கொள்வோம். இந்த ஓதல் பிரிவு அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கும், இந்த ஓதல் என்பது அதாவது வேதம் ஓதுதலை குறிக்கும். இந்த வேதம் ஓதுதல் அப்படிங்கிற பார்த்தோம்னாக்கும் அந்தணர், அரசர், வணிகர் ஆகிய மூவருக்கும் உரியது. அதே சமயத்துல இதனோடு படைக்கலம் பயிறுதலும் பகடு ஊறுதலும் உண்டு. அப்ப இது யார் யாருக்கெல்லாம் உரியது? அந்தணர் முதலான இந்த மூவருக்கும் உரியது. எனவே இந்த மூவருக்கும் அப்ப வேதம் ஓதுதலும் உண்டு. அதே சமயத்துல இரண்டாவதாக படைக்கலம் பயிறுதல், மூன்றாவது பகடு ஊறுதல் ஆகிய இந்த மூன்றுமே உண்டு. இப்ப இவற்றுக்குரிய காலம் என்று பார்த்தோமானால் மூன்று ஆண்டுகள் ஆகும். அதாவது ஓதல் பிரிவுக்குரிய காலம் மூன்று ஆண்டுகள். இதற்கான பார்த்தோம்னாக்கா ஒரு பாடல் ஒன்று இருக்கின்றது. மல வித்தகம் கொண்ட தோளுடையான் தஞ்சை வாணன் தொல் சீர் நல் வித்தகன் புவிநாவில் வைத்தோன் வையை நாடனையாய் கல்வி த தடங்கு அடல் நீந்திய காதலர் கற்றவர் முன் சொல்வித்த என்று அயலார் சுரம்போக துணிந்தனரே அப்படிங்கிற அந்த சான்று பாடல். அதனையும் நம்ம கொடுத்தோம்னாக்க சிறப்பா விடை அமையும்.
சரிங்களா? அதுக்கு அடுத்ததாக தமிழ் சொல் அகராதி பற்றி குறிப்பு வரைந்து அதன் சிறப்புகளையும் மூன்றை தருக. தமிழ் சொல் அகராதி இதை இயற்றியவர் கதிரைவேற் பிள்ளை. பார்த்தீங்கன்னாக்கா அவர் ரொம்ப சிரமப்பட்டார். இவர் வந்து இலங்கையில் இருக்கின்றவர், நீதி அரசராக இருந்தவர். நூல் எழுத நினைத்து பல காலம் ஓடியது, ஓய்வே கிடைக்கல. எப்படியாவது ஓய்வு கிடைச்ச உடனே இந்த நூல் நம்ம எழுதணும் அப்படின்னு சொல்லி விரும்பி காத்து கொண்டு இருந்தார். அதன் பின்பு பணி ஓய்வு பெற்ற பின் இந்த நூலை அவர் எழுத தொடங்கினார். அப்ப அவருக்கு உதவியாக யார் யார் இருந்தாங்க அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கும் சுன்னாகம் அ குமாரசாமி புலவர், அதே சமயத்துல நல்லூர் சரவணமுத்து பிள்ளை ஆகியோரெல்லாம் உதவி புரிஞ்சிருக்காங்கப்பா. சரிங்களா? இவர் வந்து தான் தொகுத்த அந்த கருத்துக்களை எல்லாம் ஆறு பகுதிகளாக பிரிக்கணும்னு நினைத்தாரு. அதுல முதல் பகுதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நான்கில் தமிழ் சொல் அகராதி என்கின்ற பெயரில் அவர் வெளியிடுகின்றார். இதனுடைய சிறப்புகள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இதற்கு முந்தைய அகராதிகளில் இல்லாத சிறப்பு கூறுகள் இதில் நிறைய இருக்கின்றன. அதே மாதிரி நிறைய நூல்கள்லேருந்து மேற்கோள்களை எடுத்து கையாண்டிருக்கின்றார். அது மிக மிக சிறப்புக்குரிய ஒரு தகவல். இந்த அகராதிக்கே ஒரு சிறப்பு இது. சரிங்களா? அதே மாதிரி அகராதி வரிசையில உயிர் மெய்க்கு முன் இப்ப அகராதி வரிசைனா அ இ எழுதுவோம். அதுக்கப்புறம் ககர வரிசையை நம்ம எழுதுவோம். இவர் பார்த்தீங்கன்னா அதாவது உயிர்மெய் எழுத்து வரிசை. ஆனா இவர் அகர வரிசைக்கு அடுத்து இப்ப ககர வரிசை ஆரம்பிக்கிற அப்படின்னா உயிர்மெய் வரிசை ஆரம்பிக்கிற அப்படின்னா அதுக்கு முன்னால மெய் வரிசையை வைத்து அவர் இந்த அகராதியினை அமைத்திருக்கின்றார். நன்றாக நினைவில் வைத்துக்கோங்க. அம்மா இதுல என்னம்மா இருக்கு? இதுல ஒண்ணும் கிடையாது. நம்முடைய தமிழ் மொழியில மெய்யெழுத்தை முதலாக கொண்ட சொற்கள் கிடையவே கிடையாது. அப்படி இருக்குமாயின் அவை பிற மொழி சொற்கள். அதான் நம்முடைய தமிழ் இலக்கணம் நம்ம பார்த்திருக்கோம். அப்ப பாத்துக்கோங்க, இவர் எவ்வாறு இவர் அமைத்தார் அப்படிங்கிறது தான் அடுத்து வருகின்றது. அதாவது வடமொழி சொற்களை மிகுதியாக இவர் கையாண்டிருக்கின்றார். அதை ஏன்னாக்கும் ஒரு அகராதி அப்படின்னா தமிழ் சொல் வைத்து மட்டும் இருந்தால் சிறப்படையாது அப்படின்னு இவராக கருத்தில் கொண்டு வடமொழி கருத்து சொற்களை கொண்டு வந்து இவர் அந்த அகராதியில் அமைத்திருக்கின்றார். இது ஒன்றுதான் இந்த நூலுக்குரிய ஒரு குறைவான ஒரு மதிப்பை கொடுக்கின்ற ஒரு கருத்து என்று தமிழ் அறிஞர்கள் கூறுவர். சரிங்களா? அதை தவிர இன்னும் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு சொல்லுக்கு வந்து ஒன்றுக்கு மேல் பொருள்னு வைத்துக் கொள்ளுங்களேன், அதுக்கு வந்து எண் குறிப்பிட்டு அழகா வரிசையாக அமைத்திருப்பார். அதே மாதிரி முந்தைய அகராதிகள்ல பார்த்தீங்கன்னா நகர வரிசையத்துல இருக்கும், அதை வந்து நகர வரிசை வகர வர்க்கத்திலும் கொண்டு வந்து அவர் இணைத்திருப்பார். என்பது நிறைய சிறப்பு தகவல்கள் இருக்கின்றனப்பா. சரிங்களா? அடுத்து பெயரின் பொது இலக்கணம் குறித்து ஆராய்க. பெயர் அப்படின்னாக்கும் ஒரு நன்னூலாகட்டும் தொ தொல்காப்பியம் ஆகட்டும் இவர் இருவருமே கூறிய ஒரே மாதிரியான கருத்துக்கள் தான். அது என்ன பெயர் அப்படின்னா இப்ப எழுவாயாக அது நின்று பொருள் தரும். முருகன் படித்தான், அப்போ முருகன் அப்படிங்கிற இடத்துல அது எழுவாயாக நிற்கின்றது. அதே சமயத்துல பார்த்தீங்கன்னாக்கும் அது பயனிலையாகவும் இருக்கின்றது. படிக்கிறான் முருகன், அப்ப அந்த இடத்துல அந்த படிக்கிறான்ற அந்த ஒரு செயல் அந்த நிறைவு செய்வது எது அப்படின்னா அந்த பெயர் சொல் தான்.
முருகன். அப்ப பயனிலையாக இருக்கு. இந்த இடத்துல எழுவாயாக இருக்கின்றது, இந்த இடத்தில் பயனிலையாக அது அமைகின்றது. அதே சமயத்தில் அது பொருளை உணர்த்துகின்றது. அதாவது கிளி, மயில், எலி இந்த மாதிரி பொருளை அது உணர்த்துகின்றது. வேற்றுமை உருவையும் ஏற்கக்கூடியது. இப்போ உதாரணமாக பார்த்தோம்னா கிளி கூட்டல் ஐ கிளியை, முருகன் கூட்டல் ஐ முருகனை, முருகன் கூட்டல் ஆள் முருகனால், அந்த மாதிரி ஐ ஆள் குயின் அப்படிங்கிற அந்த ஆறு உ- உருபுகளையும் அது ஏற்கின்றது. ஏமா அப்படி சொல்றீங்க அப்படின்னா முதலாம் வேற்றுமைக்கு எட்டாம் வேற்றுமையும் உருபுக்கு கிடையாது. மீதி ஆறு உருபுகளையும் ஏற்று அது வருகின்றது இல்லைங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா பன்மை உருபுகளை அது ஏற்கும். இப்போ உதாரணமா பார்த்தோம்னா கிளி அப்படின்னு சொன்னோம்னாக்கும் கழி விகுதியினை ஏற்று கிளிகள் என்று உணர்த்தும் இல்லைங்களா? அதே மாதிரி ஆறாம் வேற்றுமை தொடர்ல அது வந்து தலைமை பெயராக வரும். அதாவது மீனாட்சியது கிளி அப்படிங்கிற போது அப்ப மீனாட்சி அப்படிங்கிற ஒரு தலைமை பெயருக்கு அது பெயராக அது நிற்கின்றது. பெயரடையை ஏற்றல். பெயரடை அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா என்ன அர்த்தம்? அதாவது நல்ல மாணவன் இல்லைங்களா, ஆஹ் நல்ல குதிரை. அப்ப அந்த நல்ல என்கின்ற ஒரு அடைமொழி சொல்லை அது ஏற்று அது வருவதுதான் பெயரடை. அதே மாதிரி ஆக ஆன என்கின்ற விகுதியையும் அது ஏற்கின்றது. அது விரைவாக பறந்தான் அப்படிங்கிறது அது வந்து பெ வினையடை என்று கூறினாலும் பெயரடை அப்படிங்கிற போது அது என்ன, அவன் வந்து அஹ் குதிரை மாதிரி பறந்து போனான் அப்படின்னு குதிரையாக இப்ப விரைந்தான் அப்படின்னு. அப்போ வினையினுடைய அடையாக இருந்தாலும் அது இந்த ஆக என்கின்ற அடை விகுதியினை அது ஏற்று நிற்கின்றது பெயர் சொல். அதே சமயத்துல பார்த்தீங்கன்னாக்கும் வினையால் அணையும் பெயராகவும் அது வருகின்றது. உதாரணமாக வந்தவனை, படித்தவனை, பொறுத்தாரை, திருவள்ளுவர் சொல்வார் இல்லையா, பொறுத்தார் பூமி ஆழ்வார். அப்ப அந்த மாதிரி இறந்த கால வினையால் அணையும் பெயராகவும் அது அமைகின்றது. நிகழ்கால எதிர்கால வினையால் அணையும் பெயர், எதிர்கால வினையால் அணையும் பெயர் என்கின்ற வினையால் அணையும் பெயராகவும் அது அமைகின்றது இந்த பெயரானது. சரிங்களா? ஆக இந்த கருத்துக்களை எல்லாம் நீங்க இன்னும் கூட சில கருத்துக்கள் இருந்தால் அதனையும் சேர்த்து நீங்க நிறைவு செய்யுங்கள். சரிங்களா? இப்ப இது வரைக்கும் நம்ம பார்த்த இந்த கருத்துக்களோடு தொடர்புடைய வீடியோக்கள் நம்முடைய வலைவழி பக்கத்தில் இருக்கின்றனப்ப. அவற்றை இணைப்பை திரை இணைக்கின்றேன், இணைத்து படியுங்கள். சரிங்களா? மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.